திருகோணமலை நிலாவெளியை பிறப்பிடமாகவும் திருகோணமலை மத்திய வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாக்கியம் சிவபாலன் அவர்கள் 13-5-2024 புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கனகசபை மாரிமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் தங்கப்பொன்னு தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுப்பிரமணியம் சிவபாலன் அவர்களின் அன்பு மனைவியும், மங்கையற்கரசி, மாதுமை, மாதுராம்பிகை, சிவகாமி ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவசிதம்பரநாதன், ஜெயதேவன், சிவகுகன், உமாசுதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், டாக்டர் அபிராமி, டாக்டர் செந்தூரன், நீராஜா, லவ்சிகன், லக்ஷ்மி, அஸ்வின், சயந்தவி, ஷர்வின், மேனஜா ஆகியோரின் அன்பு பேத்தியும், கதிரவேலு பிள்ளை, காலம் சென்ற கணேசரட்னம், சின்னநயினார், தவமணி தேவி ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சிவசோதி பிள்ளை, கமலாதேவி, செல்வநாச்சியார், பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 16-5-2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 4 மணியளவில் இலக்கம் 283 மத்திய வீதி திருகோணமலையில் உள்ள அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் திருகோணமலை இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் 9426222194 1.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.